Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஐம்பது பென்ஸ் நாணயம். ஃபிஃப்டி பி என்பது ஒரு பிரிட்டிஷ் நாணயமாகும். இதன் மதிப்பு ஐம்பது பென்ஸ் ஆகும். இது தற்போது இது தற்போது புழக்கத்தில் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஐம்பது பென்ஸ் நாணயம் என்பது பிரிட்டிஷ் நாணய அமைப்பு, பிரிட்டிஷ் காயினேஜ் இதில் உள்ள ஒரு நாணயம். இது ஒரு வெள்ளி நிறத்தில் இருக்கும். இதன் ஒரு பக்கம் ராணி எலிசபெத் என்று எழுதியிருக்கும், மறுபக்கத்தில் ஐம்பது பென்ஸ் என்று எழுதப்பட்டிருக்கும். இந்த நாணயம் ரொம்ப வெரி வெரி ரேரான நாணயம். இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் நல்ல விலைக்கு சில வெப்சைட்டுகளில் விற்கலாம். எங்களுடைய வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Coin Bazaar dot com, O L X dot com, eBay dot com, India Mart dot com இந்த வெப்சைட்டிலெல்லாம் நீங்கள் வைத்திருக்கும் காயின்களை வாங்கலாம் அல்லது விற்கலாம். உங்களிடம் இருக்கும் காயினை வீடியோ எடுத்து அப்லோடு செய்து ரெஜிஸ்டர் செய்தால் நாணயங்கள் வாங்குபவர்கள் கண்டிப்பாக உங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக் கொள்வார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old காயின் வீடியோ போட்டுக்கொண்டிருக்கும். தவறாமல் A R P காயின் சேனலை பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.